Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026 நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. இந்த அறிவிப்பானது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், எத்தனை சவரன் வரை, எந்த தேதியிலிருந்து அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். சாதாரண ஏழை எளிய மக்கள் உடனடி தேவைக்கு நாடுவது எப்போதும் நகைக்கடனைத்தான். இதில் சிலர் நகைக்கடனை வாங்கிவிட்டு அந்த நகையை திரும்ப எடுக்க முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டுதான் தமிழக அரசு குறைந்த அளவு நகையை நகைக்கடனாக வைத்திருப்பவர்களுக்கு தள்ளுபடி அறிவிப்பது குறித்து மிகப்பெரிய கட்சிகள் ஆன அனைத்து கட்சிகளும் அதிமுக, திமுக, தவெக போன்ற கட்சிகள் ஆலோசித்து வருகின்றன. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஆலோசனையும் நடந்து வருகிறது. கூடிய விரைவில் எவ்வளவு தள்ளுபடியானது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் வரலாம். ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 5 சவரன் வரை தள்ளுபடி பெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.